பிக் பாஸ் நிகழ்ச்சியில் 37வது நாள் லக்ஸரி பட்ஜெட் டாஸ்க் வந்து போயிட்டு இருந்துச்சு. இந்த டாஸ்கில் எந்த அளவுக்கு வன்முறையை கையாள முடியுமோ அந்த அளவுக்கு ரொம்பவே கேவலமாக போட்டியாளர்கள் வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து ஒரு சிம்பிளான டாஸ்க்கு தான். இந்த டாஸ்கோடைய விதிமுறை என்ன அப்படின்னா, வெளியில் கார்டன் ஏரியாவில் சில பொம்மைகள் வைக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொரு பொம்மையிலையும் ஒரு போட்டியாளருடைய பெயர் வந்து இருக்கும். பஸ்ஸர் அடித்த உடனே போட்டியாளர்கள் எங்கே இருந்தாலும் ஓடி வந்து அவங்க பேரில் இருக்கக்கூடிய பொம்மையை எடுக்காமல் இன்னொருத்தங்க பேரில் இருக்கக்கூடிய ஒரு பொம்மையை எடுத்துகிட்டு பக்கத்தில் உள்ள கூடாரத்துக்கு ஓடணும். கடைசியாக யார் வராங்களோ அவங்க கையில் வந்து எந்த பொம்மை இருக்கோ அந்த போட்டியாளர் வந்து அவுட்டு. இதுதான் கேமோட ரூல், மற்றபடி எதுவுமே கிடையாது. ஸோ இது குறித்து வனிதா வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த பொம்மலாட்டம் அப்படிங்கிற ஒரு டாஸ்கில் தோத்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஏதாச்சும் பனிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லி எதுவுமே கொடுக்கல. அதே போல் இவங்க வின் பண்ணாங்க அப்படின்னா இவங்களுக்கு என்னென்ன ஆஃபர்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி எதுவுமே கொடுக்கல. ஜஸ்ட்டு பஸ்ஸர் அடித்த உடனே அவங்க பேரில் இருக்கக்கூடிய பொம்மையை எடுக்காமல் இன்னொருத்தவங்க பேரில் இருக்கக்கூடிய பொம்மையை எடுத்துகிட்டு கூடாரத்துக்கு ஓடணும். இவ்வளோ தான் விஷயம். இதில் வன்முறையை ஏன் கையில் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு சுத்தமாக புரியவே இல்லை. இந்த டாஸ்க் வந்து ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வந்து புரிஞ்சுதா அப்படிங்கிறது எதுவுமே தெரியல. எந்த ஒரு ஆஃபர், எந்த ஒரு ஸ்பெசிலிட்டி எதுவுமே இல்லாமல், ஒரு ப்ரைஸஸ் எதுவுமே இல்லாமல் அவங்க ஏன் இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறாங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. சிம்பிளான ஒரு டாஸ்க்கு தான். அதில் வந்து இவங்களே போயிட்டு இவங்களை ஸ்டாப் பண்ணணும், இவங்களை அவுட் பண்ணுறதுக்கு வந்து மெதுவாக நடந்து போகணும், ஒருத்தங்களை ஹோல்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் இவங்க வந்து 4 பேர் டீம் டீமாக பேசி, நீ வந்து என்னோட பொம்மையை எடு, நீ வந்து என்னோட பொம்மையை எடு, நான் உன்னோட பொம்மையை எடுத்துகிட்டு ஓடுறேன் அப்படின்னு சொல்லி இவங்களே எதுக்கு இவ்வளோ ஒரு பிளான் வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறது சுத்தமாக புரியவே புரியாத ஒரு புதிராக இருக்குது. அதே போல் நிரோப் வந்து வருண் கிட்ட ஒரு வார்த்தையை வந்து விட்டிருந்தாரு. நீ வந்து சேஃபாக விளையாடணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பொம்பளை கிட்ட பொம்மையை வந்து கொடுத்துருக்க அப்படிங்கிற மாதிரி பேசினார். ஃபஸ்ட்டு இந்த வார்த்தையை பேசுகிறதுக்கு முன்னாடி நிரோப் வந்து ஐக்கி பெரிக்கிட்ட தான் என்னுடைய பொம்மையை எடுத்துகிட்டு நீ போ அப்படிங்கிறத சொல்லியிருந்தார். அவர் ஏன் அதை சொன்னார், ஏன் இந்த ஒரு வார்த்தையை விடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாயிண்ட்டை வந்து நோட் பண்ணியிருந்தாங்க. அதாவது ஒரு பொண்ணுக்கிட்ட ஒரு பொம்மையை வந்து கொடுத்தோம் அப்படின்னா ஆனாலும் அவங்களால ஈஸியாக வந்து அட்டாக் பண்ண முடியாது. இருந்தாலும் நிரோப் வந்து வருணை எப்படியாச்சும் அவுட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அக்ஷராவை ஹோல்ட் பண்ணார். இந்த ஒரு விஷயந்தான் ஹைலைட் ஆக ஆரம்பிச்சது. ஆனால் அக்ஷரா வந்து இதை வந்து ஒரு பெருசாகவே எடுத்துக்கல. நீ வந்து என்னை எந்த ஒரு தப்பான நோக்கத்துலையும் தொடலை, என்னை ஹோல்ட் பண்ண நான் வந்து எப்படியோ நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த பிரச்சனையை வந்து சிம்பிளாக முடிச்சுட்டாங்க. ஆனால் சிபி வந்து தேவையில்லாமல் உள்ளே வந்து செண்பகமே செண்பகமே டாக்ஸில் நீ இதை தான் பண்ண, இப்போ அதனால தான் உனக்கு இது நடந்திருக்கு, இதில் என்ன தப்பு அப்படின்னு சொல்லி தேவையில்லாமல் பேச சிபி வந்து அக்ஷராவை திட்டவும் வருணுக்கு கோவம் வந்து நானும் பாக்ஸர் தான் என்கிட்ட வா அப்படின்னு சொல்லி தேவையில்லாமல் இந்த பிரச்சனையை வந்து பெருசாக்கி இடையில சிபி வந்து ஒரு மோசமான வார்த்தையை விடவும் அக்ஷரா வந்து கொந்தளிச்சு நிறைய வார்த்தைகளை வந்து விட்டுட்டாங்க.
ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆப்போசிட்டில் ஒருத்தவங்க வந்து தன்னை அடிக்க கை ஓங்குறாங்க, தன்னை அசிங்கமாக திட்டுறாங்க அப்படின்னா ஏற்று கேட்குறதுல எந்த விதமான தப்புமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அக்ஷராவுக்கு சப்போர்ட் பண்ணி வனிதா வந்து இந்த இதில் ஒரு விஷயம் வந்து பேசியிருந்தாங்க. அதே போல் இந்த கேம் வந்து ரொம்பவே சிம்பிளாக முடிஞ்சிருக்கும். எதுக்கு இந்த தேவையில்லாத வார்த்தைகள்? ஒரு நல்ல குடும்பத்தில் பிறந்து வந்திருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களை யாரும் பண்ணவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நிரோப்புக்கு வந்து இந்த விஷயம் வந்து புரியுதா என்ன அப்படிங்கிறது தெரியல. இந்த ஒரு சின்ன கேமை வந்து இந்த அளவுக்கு வன்முறையில் கொண்டு போய் விட்டுட்டாரு. நிரோப்புக்கு யாராச்சும் சொல்லி புரிய வைங்க அப்படின்னு சொல்லி இந்த இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ வனிதாவுடைய கருத்து பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் டைப் பண்ணுங்கள்.